நலம்பெறும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. எங்களது ராமேஸ்வரம் காசி triveni sangamam கயா யாத்திரையில் கயாவுக்கு thithi கொடுக்க வேண்டிய நாங்கள் astro babu ஐயா, திரு சிமோகா சிவாஜி கணேசன், சென்னை ராம இசக்கிமுத்து ஐயா, மணிமேகலை அம்மா, ஹரிஹர சர்மா ஐயாவுடன் சென்றிருந்தோம். கயாவிலே விஷ்ணு பாதம் உள்ளது. இந்த விஷ்ணு பாதம் என்பது மகாபலி சக்கரவர்த்தியை வாமன அவதாரத்தில் பெருமாள் 3 அடி நிலம் கேட்டபோது சரி என்றார். அதில் ஒரு அடி இந்த கயாவில் உள்ளதாக சொல்கிறார்கள். இந்த போட்டோவிலே நாங்கள் நிற்கும் இடத்துக்கு பின்னால் இருக்கும் மிகப்பெரிய கோயில், அந்த பாதம்தான் அங்கே கோயிலாக உள்ளது. கயாவிலே 32 பிண்டம் வைத்து, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, திரிவேணி சங்கமத்திலே triveni sangamam காசி கயா, காசியிலே தண்டம், திரிவேணி சங்கத்திலே mundam, கயாவிலே பிண்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறது. 32 பிண்டங்களை நாங்கள் அங்கே வைத்து, இந்த பிண்டம் வைக்கக்கூடிய வாத்தியார் அப்படிங்கிற ஐயருக்கு ஒரு 700 ரூபாய் பணம் கொடுக்க சொன்னார்கள். கொடுத்தோம். அதில் ஃபோட்டோ எடுத்தாங்க. முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக அந்த 32 பிண்டத்தை வைத்திருந்தோம். இதில் மனைவிமார்களுடன் சென்றிருந்தவர்கள் மனைவி அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், உதவி செய்யலாம். பிண்டம் அந்த தாமரை இலை மேலே மாவு போட்டு அந்த மாவில் தண்ணி ஊற்றி ஆளுக்கு ஒரு சம்பு தண்ணி எடுத்துகிட்டு வந்து அதை 32 பிண்டமாக செய்து, அப்புறம் ஒவ்வொரு பிண்டமாக தர்ப்பைகளை வைத்து 4 செட்டு தர்ப்பை வைத்து, தாத்தாவுக்கு அப்பா, அப்பாவுக்கு அப்பா, அம்மாவுக்கு அம்மாவுக்கு மாமியார் அப்படிங்கிற அந்த கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா 4, 8, 12, 16 மனைவி வழியில் அந்த மாதிரி வைத்திருந்தோம். இது பீகார் மாநில பார்டரில் இருக்குன்னு சொன்னாங்க. இங்கே கூட்டம் இல்லை, அதிகமான கூட்டம் இல்லை. இந்த அமாவாசை இந்த முக்கியமான நாட்களில் தான் கூட்டம் வரும் என்று நினைக்கிறேன். அப்புறம் இந்த 32 பிண்டத்தை மூன்றாக பிரித்து ஒரு 10 10 பல்குனி நதிக்கரையிலே நதியில் வந்து கரைக்க சொன்னாங்க. 10 விஷ்ணு பாதத்திலே, இன்னொரு 12 வந்து சீதா சாட்சி ஆலமரத்தில் போட சொன்னாங்க. போட்டுக்கிட்டு வெளியில் வரும் பொழுது நம்மளது dindigul ஹரிஹர சர்மா ஐயா தலைமையிலே சென்றிருந்தோம். அவர் வந்து அறுசுவை உணவுகளை வணங்கி அன்று கந்த சஷ்டி நம்ம ஊரில் அங்கே வந்து சட் பூஜை அப்படிங்கிறாங்க. ஒரு கரும்பு கட்டோட ஊர் மக்கள்லாம் வந்து அங்கே ஒரு பிரமாதமாக கொண்டாடுகிறார்கள். சட் பூஜா நதிக்கரைக்கு வந்து கொண்டாடக்கூடிய பூஜை. இதில் வந்து உங்களுக்கு பிடித்தமான ஒரு காய், ஒரு பழம், ஒரு இலை, இந்த மூன்றையும் விட சொன்னார்கள். அதாவது அதை வாழ்நாள் பூரா நம்ம வந்து அதை தொடக்கூடாது. கயாவில் விட வேண்டிய 3 பொருட்கள் அப்படின்னம்னா ஒரு இலை, ஒரு காய், ஒரு பழம். இசக்கிமுத்து ஐயா வந்து இந்த கோவக்காய், கோவை பழம், பசலிக்கீரையை விட்டு விட்டதாக சொன்னார். இந்த விஷ்ணு பாதத்துக்கு வந்து கயாசுரன் அப்படிங்கிற அரக்கனை காலில் மிதித்து மண்ணில் அழுத்தியதால் அவரது பாதம் மண்ணில் பதிந்ததாகவும் ஒரு கதை சொல்லப்படுகிறது. இந்த கயா என்பது காசியிலிருந்து ஒரு 5 மணி நேர தூரத்திலே பீகார் மாநிலத்துக்குள்ளே வர வேண்டியுள்ளது.
பீகார் மாநிலத்திலே இந்த அக்டோபர் 2025 கொஞ்சம் எலெக்ஷன் நடக்கும் என்று நினைக்கிறேன். ஹரிக்கேன் லைட்டு வைத்து ஒரு சின்னம் வைத்து அரசியல் கட்சிகள் அலைந்து கொண்டிருந்தது. கண்ணில் பார்த்தோம். இல்லை, காலையிலே உணவு இல்லை, tharppanam கொடுத்து மத்தியானம்தான் உணவு உண்டோம். இந்த கயாவிலே பிண்டத்தை கொடுத்து விட்டால் எப்பேற்பட்ட ஆள் என்றாலும் அவருடைய கர்மங்கள் கழிந்துவிடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள் அதில் வந்து ஃபுல்லாகவே thithi கொடுக்கறதுக்காக இருக்குது. அவர்கள் பாவங்கள் அழிந்து ரட்சிப்பு கிடைக்கும் அப்படி. மண்டபத்தில் 44 தூண்கள் உள்ளது. 48 தான பீடங்களில் 19 பீடங்கள் கோயிலுக்குள்ளே இருக்குது. தர்மசீலா அப்படின்னு சொல்லி இது அழைக்கப்படுகிறது. கயாசுரா என்ற அரக்கன் பேரில் கயா என்றே பெயரிடப்பட்டுள்ளது. பெருமாள் இந்த கயாசுரனை கழுத்தில் அழுத்தி கொண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலே பிண்ட தானம் அளிப்பது ஆத்ம திருப்தியை அளிக்கும் முன்னோர்களுக்கு அப்படிங்கிறது. மகாலய அமாவாசையிலிருந்து பயங்கர பிஸியாக இருக்கும் அப்படிங்கிறது. இங்கே முன்னோர்களுக்கு tharppanam கொடுக்க வேண்டியது நம்மளது கடமை. எவன் ஒருவன் ஒரு முஸ்லீம் மெக்காக்கு போகிறானோ அந்த மாதிரி இந்த கயாவுக்கும் தன் வாழ்நாளில் இந்து மக்கள் போவது நல்லது. வெளிநாட்டிலிருந்து வந்து பக்தர்கள் அகால மரணமடைந்தவர்கள், தன் வீட்டிலே இறந்த நாய், பூனை, நாம் தெரியாமல் கால்பட்டு இறந்த எறும்பு எல்லாத்துக்கும் கொடுக்கும். இந்த தங்கத்தை உரசி பார்க்கறதுக்கு பயன்படுத்த கசோடி கல் வைத்து இந்த கோயிலில் வந்து 100 அடி உயரம் கொண்ட கோயில் உச்சியில் கசோடி கல் வைத்திருக்கிறது. 50 கிலோ தங்க கலசம், 50 கிலோ தங்க கொடி உள்ளது. கருவறையில் 50 கிலோ வெள்ளி. இந்த விஷ்ணு பாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம் தாமரை கதாயுதம் சிவப்பு சந்தனத்தால் அலங்கரிக்கப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா astro பாபையாவும் அடியேனும் அமர்ந்துள்ளோம். கயாவுக்கு காசிலேருந்து போகிறதுக்கு 5 மணி நேரம், வர்றதுக்கு 5 மணி நேரம், thithi கொடுக்க 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம். ஒரு நாளே அது எடுத்துரும். நாங்கள் விடிய காலையில் 4 மணிக்கு கிளம்பினோம். 4 மணிக்கு கிளம்பி ஒரு 10:30 11 மணிக்கு தான் போனோம். 4 மணினா 5 மணி ஆயிடுச்சு. 11 மணிக்கு கிளம்பணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹரிஹர சர்மா ஐயா, ராம இசக்கிமுத்து ஐயாவை இந்த படத்திலே நீங்கள் காணலாம்.